இப்போது அசைவ உணவை நாம் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, ஜீவகாருண்யம், ஒரு கோழியை கொல்றது, ஆட்டை கொல்றது, மாட்டை கொல்றது எவ்வளோ பெரிய பாவம், உண்மைதான். ஆனால் வந்து முட்டையை சாப்பிட்லாம். ஏன்னா அதுக்குள்ளே ஒரு கரு இருக்குது தான். ஆனால் நமக்கு அது ஒன்றும் கத்தலையே. ஐயோ அம்மா, ஒரு ஆட்டை கொல்லும்போது மேன்னு கத்தும், ஒரு கோழியை கொல்லும்போது அது கத்தும், பரிதாபமாக இருக்கும், நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் அதோட வலியை. அப்படி இருக்கும்போது அதை புறக்கணிச்சுக்கிட்டு நம்ம அதை சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் ஒரு முட்டையை சாப்பிடும்போது அது ஒன்றும் கத்த போகிறதில்ல. ஐயோ அம்மா கொல்றாங்க கொல்றாங்கன்னு அது கத்த போகிறதில்ல. அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, அதுக்குள்ளே இருக்குது. நமக்கு தெரியாத விஷயத்தை பற்றி நாம் ஏன் கவலை பண்ணணும்? நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி நாம் ஏன் கவலை பண்ணணும்? கண்ணுக்கு தெரிஞ்ச நம்ம கண்களுக்கு மதிப்பு கொடுப்போம். தெரிஞ்ச விஷயத்துக்கு, கண்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துக்கு மட்டுமே மதிப்பு கொடுப்போம். கண்களுக்கு தெரிஞ்சு ஒரு உயிரை கொல்லும்போது அது துடிக்கிறத பார்த்தா நம்ம மதிப்பு கொடுக்கலாம். ஒரு முட்டையை கொல்லும்போது ஐயா அம்மான்னு கத்துறதில்ல. அது மாதிரி பாலை கறந்து குடிக்கிறோம், அது கன்று குடிக்கானது தான். நம்ம அந்த அந்த மாட்டிலேருந்து பாலை கறக்கிறோம் அப்படின்றது துரோகம் கிடையாது. ஏன்னா அது வாழ்வதற்கு இந்த உலகத்தில் நாம் இடம் கொடுக்குறோம். நாம் வந்து அந்த மாடுகளை வளர்க்கலை அப்படின்னா, பாலுக்காக மாடுகளை வளர்க்குறோம், சாணிக்காக மாடுகளை வளர்க்குறோம். ஒருவேளை நம்ம வந்து பாலும் தேவையில்லை சாணியும் தேவையில்லை, உன் பாட்டு காட்டுக்கு போனால் அது வேட்டையாடப்படும், சிங்கம் புலிகளால் வேட்டையாடப்படும். அப்போ அதற்கு வாழ்வதற்கு நம்ம வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம், ஒரு பாதுகாப்பு கொடுக்குறோம். அதனால் அதற்கு ஈடாக அது என்ன பண்ணுது, நமக்கு சாணத்தையும் பாலையும் தருகிறது, அப்படின்னு நம்ம அதற்கு ஒரு நியாயம் கற்பிக்கலாம். அப்படி கற்பிச்சு அதனால் வந்து ஐயோ அம்மா பாலை கறக்கும்போது ஐயோ அம்மா அப்படின்லாம் அது கத்தாது. பரவாயில்ல, நமக்கு வந்து உணவு கொடுக்குறாங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் மாட்டை கொல்லக்கூடாது. மாட்டை கொல்லாத போது நீ அந்த மாட்டுக்கிட்டேருந்து பாலை கறந்து எடுக்கிறதோ அதன் சாணத்தை எடுத்து பயன்படுத்துவதோ ஒன்றும் தவறில்லை. அதில் கூட நியாயம் இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. அதனால் வந்து இந்த மாதிரி நமது மனிதத்தன்மையை அழிக்காத உணவுகளை சாப்பிடணும். இப்போ பால் முட்டைங்கிறது வந்து நமது மனிதத்தன்மையை ஒன்றும் அசைத்து பார்க்கவில்லை. நாம் வந்து ஒரு குற்ற உணர்ச்சி நமக்கு வர்றதில்லை. ஒரு முட்டையை உடைச்சா குற்ற உணர்ச்சி வர்றதில்லை. ஒரு பால் குடிக்கும்போது குற்ற உணர்ச்சி வர்றதில்லை. ஆனால் வந்து நீங்கள் வந்து ஒரு கோழியை கொல்றீங்க, மனசே கேட்காது. ஒரு ஆட்டை கொல்றீங்க, சத்தியமாக மனசே கேட்காது. ஒரு மாட்டை கொல்றீங்கன்னா மனசே கேட்காது. அதே நேரத்தில் சரி அப்போ மாமிசம் சாப்பிட்ணுன்னு உனக்கு தேவையோ ஆசையோ இருக்குது அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா, உனக்கு தீங்கு விளைவிக்கிற உயிரினங்கள் எலிகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் அந்த இனத்தை அழிக்கவே முடியாது. அப்போ எலிகளை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், காட்டெலிகளை வந்து பிடிச்சி அதை வந்து நாய்களை வச்சு வேட்டையாடி அதை வந்து மாமிச தேவைக்காக பூர்த்தி செய்யலாம். அதுபோல் மீன்கள் கூட, ஏன்னா நாம் அதை வளர்க்கலை, நாம் வளர்க்குற உயிரினம் பாதிக்கப்படும் போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு இப்போ ஆடு மாடு யாரோ வளர்த்த ஆடு மாடை நம்ம பண்ணலாமான்னு கேட்கக்கூடாது. ஒரு மீன்கள் வந்து எடுத்து போட்டால் போதும், அதை கதற கதற கொலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. கழுத்து அறுத்து கொலை பண்ணுங்க, அது தானாகவே தண்ணியை விட்டு எடுத்து போட்டால் அது வந்து இறந்து போயிடும்.
ஒருவேளை அந்த இடத்துல நாம் வந்து கொஞ்சம் மனிதத்தன்மை இழக்கலாம். ரொம்ப பாவ புண்ணியம் பார்த்தா ஒரு மனிதராக வாழ முடியாது. நாம் ரொம்ப பிற உயிரினங்களை பற்றி கவலைப்படாமல் நம்மளை பற்றி நம்ம கவலைப்படுவோம். மனிதர்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது. பிற உயிர்கள் இந்த மீன்களை வந்து எடுத்து சாப்பிட்லாமா முடியாதா? உன்னால் முடிஞ்சால் நீ சாப்பிடு. ஆனால் உன்னால் முடிஞ்சால் உன்னால் கண்டிப்பாக ஒரு மாட்டை கொல்ல முடியாது. எதிர்காலத்துலலாம் இனிமேல் வர்ற பசங்கள்லாம் ஒரு மாட்டெல்லாம் கொல்ல மாட்டாங்க, ஒரு ஆட்டை கொல்ல மாட்டான், ஒரு கோழியை கொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி யாரோ கசாப்பு கடை இருக்குன்னு சொல்லி நம்ம டெய்லி 1 கிலோ மட்டன் கொடு, சிக்கன் கொடுங்க, பீஃப் கொடுங்கன்னு வாங்குகிறோம். கசாப்பு கடையே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? கசாப்பு கடையிலே இல்லைன்னா உங்களுக்கு தேவையான மாமிசத்தை நீங்கள் தான் பண்ண முடியும். உங்களுக்கு தேவையான ஆட்டுக்கறியை நீங்கள் தான் ஒரு ஆட்டை கொலை பண்ணி எடுத்துக்க முடியும். அதை கொலை பண்ணணும், கழுத்தை அறுக்கணும், தொலியை உரிக்கணும், அதை கதற கதற இவ்வளோ கஷ்டப்படணுமா ஒரு உணவுக்காக? மனிதர்களிடம் உள்ள ஒரு சோம்பேறித்தனத்துக்கும் இங்கே மதிப்பு இருக்குது. அதனால் மனிதர்களுடைய மாமிச தேவையை மனிதத்தன்மை இழக்காமல் எப்படி பூர்த்தி செய்வது? அதுபோல் நமக்கு இடையூறு தருகிற இந்த காட்டு பன்றியெல்லாம் பார்த்தா நம்மளை விவசாயமே பண்ண விடாது. விட்டால் நம்மளே வந்து குத்தி கிழிச்சிரும் காட்டு பன்றிலாம். அப்போ தற்பாதுகாப்புக்காக அது என்ன பண்ணுதுன்னா, நம்மளே கொலை பண்ணும்போது நம்முடைய தற்பாதுகாப்புக்காக நாம் என்ன பண்ணுறோம், அந்த காட்டுப்பன்றிகளை கொலை செய்யலாம், வேட்டையாடலாம், அதன் மாமிசத்தை சாப்பிடலாம். அரசாங்கமே அனுமதி கொடுத்துருக்கு. இந்த மலை அடிவாரங்களில் இருக்கிற விவசாய நிலங்களில் காட்டுப்பன்றிகள் இடையூறு வந்துன்னா நீங்கள் அதை வேட்டையாடலாம் அப்படின்னு அரசாங்கமே அனுமதி கொடுத்துருக்கு. இப்போ நமக்கு இடையூறாக இருக்கும் இல்லை, அப்போ அதோட உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம், அதோட அந்த இறைச்சியை நம்ம சாப்பிடலாம். இந்த மாதிரி நமக்கு இடையூறு தருகிற உயிரினங்கள் நமக்கு எப்போவுமே இந்த உலகத்தில் இருக்கும். நாம் அதை முழுமையாக கட்டுப்படுத்தலை. நம்மக்கிட்ட வசதிகள் வாய்ப்புகள் இருந்தாலும், ஆயுதங்கள், துப்பாக்கிகள், தோட்டாக்கள் இருந்தாலும் நமக்கு இடையூறு தருகிற குரங்குகள், பன்றிகள், எலிகள் இவற்றையெல்லாம் நம்ம வந்து ஒழிப்பதில் நமக்கு மெத்தனம் இருக்கிறது. இப்போ 2040 இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. இன்னும் 15 வருஷத்தில் உலகம் ஃபெயிலியர் ஆகிடும். அப்படின்னா அந்த உலகத்தில் அதன் பிறகு உங்களால் வந்து இந்த காட்டுப்பன்றியெல்லாம் அந்த இனத்தை ஒழிக்கவே முடியாது. காட்டுப்பன்றியெல்லாம் ஏராளமாக இருக்குது. அப்போ அவைகளோட இடையூறு இனிமேல் வர காலங்களில் 2040க்கு அப்புறம் அதிகமாக இருக்கும். அவைகளிடமிருந்து மனிதர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், விவசாயத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவற்றை வேட்டையாட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. வேட்டையாடினால்தான் மனிதர்களால் வாழ முடியும். அப்படி வேட்டையாடப்படுகிற பன்றிகளை, எலிகளை, முதலைகள், இந்த மாதிரி இதையெல்லாம் உணவாக உட்கொள்ள வேண்டிய கட்டாயமும் மனிதர்களுக்கு இருக்குது. அப்போது மாமிச தேவை இப்படி தான் பூர்த்தி செய்யப்படும். சும்மா வந்து நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. எப்போ கிடைக்குதோ, எப்போ உங்களுக்கு பன்றி கிடைக்குதோ, எப்போ உங்களுக்கு எலிகள் கிடைக்குதோ அப்போ உங்களுக்கு மாமிசம், அன்னைக்கு உங்களுக்கு மாமிசம் உணவு. இப்படி மாமிச தேவை உங்களுக்கு பூர்த்தி செய்யப்படும். கிடைக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணணும், முட்டை சாப்பிட்லாம், பால் சாப்பிட்லாம், பால் சாப்பிட வேண்டியது. அப்புறம் வந்து மீன் சாப்பிட்னா முடிஞ்சால் சாப்பிடுங்க. இந்த மாதிரி தான் இனிமேல் மனிதர்களின் உணவு முறை மாறப்போகிறது. ஆனால் மனிதத்தன்மை இழந்து விடக்கூடாது. ஒரு ஆட்டை கொல்றது, மாட்டை கொல்றது, எத்தனை பேர் மாட்டுக்கறி சாப்பிட்ற எல்லாரும் ஒரு மாட்டை கொல்லுகிற அளவுக்கு ஈரம் இல்லாமலாக இருக்கிறார்கள். ஆட்டுக்கறி சாப்பிடுகிற அத்தனை பேரும் ஒரு ஆட்டை தன் கையாலே கொல்லுகிற அளவுக்கு அவர்களுக்கு மனிதத்தன்மை இல்லாமலாக இருக்கிறது. யாரோ வெட்டி கொடுக்குறாங்க, எனக்கு 1 கிலோ மட்டன் கொடு, சிக்கன் கொடு, பீஃப் கொடுன்னு வாங்கிட்டு வராங்க. அதனால் வந்து அதனால தான் வாங்கிட்டு வர அவங்க உங்களுக்கு தேவையான மாட்டுக்கறி ஆட்டுக்கறியை நீங்களே வெட்டி கொன்னுக்கோங்க அப்படின்னா யாராலையுமே அதை பண்ணுறதுக்கு பெரும்பாலானவங்களால் முடியாது, அனுமதிக்கவும் மாட்டாங்க. ஒரு இப்போ எனக்கு வந்து மாட்டுக்கறி சாப்பிடுவேன். ஆனால் ஒரு மாட்டை கொன்று தான் நான் தான் இனிமேல் என் கையால் மாட்டை கொன்று நான் அந்த மாமிசத்தை சாப்பிட்ணும் அப்படின்னா நான் அதை செய்ய மாட்டேன். அதுபோல் வேறு யாராவது என் பக்கத்தில் இருக்காங்க, இல்லை எனக்கு தேவையான மாட்டுக்கறியை நானே மாட்டை கொன்று எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு மாட்டை கொன்னாலும் நான் அனுமதிக்க மாட்டேன். அதை பண்ணாத, அது பாவம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால் யார் துணிந்தால் கூட ஒரு மாட்டை கொல்வதற்கு யாராவது துணிந்தால் அதை நான் அனுமதிக்க மாட்டேன். எப்போ? அதாவது கசாப்பு கடைன்னு ஒன்று இல்லாதப்ப, கசாப்பு கடைன்னு ஒன்று இல்லாதப்ப மனிதர்கள் அவரவருக்கு தேவையான மாட்டுக்கறியை அவரவரே தன் கையால் மாடுகளை கொல்ல வேண்டிய கட்டாயம் வரும்போது சிலர் அதற்கு மறுத்து விடுவார்கள். பிறரை கொல்லவும் அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு மாட்டை கொல்வதற்கு பிறரையும் அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு ஆட்டை கொல்வதற்கு பிறரையும் அனுமதிக்க மாட்டார்கள். தானும் பண்ண மாட்டாங்க, மற்றவங்களையும் அனுமதிக்க மாட்டாங்க. அதெல்லாம் நீ பண்ணாத, அதெல்லாம் பாவம், அந்த மாதிரி அனுமதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி காலம் வரப்போகுது. இனிமேல் வருகிற பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாசமானவங்களாக இருப்பாங்க, அன்பை தேடி அலைகிறவர்களாக இருப்பாங்க. அதனால தான் இன்றைக்கி ஏன் காதல் பெருகி போச்சுன்னா அவர்கள் அன்பை தேடி அலைகிறார்கள். அன்பை தேடுவதற்கு கூச்சப்படவில்லை. அன்பை தேடுவதற்காக நாம் அலையலாம், அது பெருமையான செயல். அன்பை தேடுவது பெருமையான செயல். அதனால தான் இன்றைக்கி காதல் அதிகமாகி போச்சு அவர்கள். அதனால தான் இன்றைக்கி அன்புக்கு தடையாக இருக்கிற சாதி மதமெல்லாம் அழிய தொடங்கிவிட்டது, மறைய தொடங்கிவிட்டது.